Praise the Lord. இதோ அவர் இடித்தால் கட்ட முடியாது, அவர் மனுஷனை அடைத்தால் விடுவிக்க முடியாது என்று சொல்லி யோபின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை கட்டுகிறதுக்கும் அதை இடிப்பதற்கும் நம்மை அடைத்து பாதுகாப்பதற்கும் அடைப்பை திறப்பதற்கும் அவர் ஒருவரால் மாத்திரமே கூடும் என்கிறதை நாம் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் சவுலுடைய ராஜ்யத்தை இடித்து போட்டார். அதற்காக பிரயாசப்பட்டு அதை கட்டுகிறதுக்காக துக்கித்து அழுத போதும் சாமுவேல் தீர்க்கதரிசியின் முயற்சி என்கிறது வீணாய் போனது. அதே விதமாக யோபின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் தேவன் யோபுவை அடைத்து பாதுகாத்தார். அந்த அடைப்பை திறக்கும்படியாய் சாத்தானை எவ்வளோ முயற்சித்தும் கூடாமல் போனது. அன்பார்ந்தவர்களே, இனி நம்முடைய வாழ்க்கை கட்டுகிறதுக்கும் அதை அடைத்து பாதுகாக்கிறதுக்கும் தேவன் ஒரு அதிகாரமுள்ளவராக இருக்கிறபடியினாலே அவரால் கட்டப்பட்ட அந்த கட்டிடத்தை, வாழ்க்கையை இடிக்கக்கூடாதபடிக்கும் அவர் நம்மை அடைத்த அந்த பாதுகாப்பை இதோ விலக்கி விடாதபடிக்கு நம்மை காத்துக்கொள்கிறதுல அதிக கவனமாக இருக்க வேண்டும். அதான் சங்கீத புஸ்தகம் 27ஆம் அதிகாரத்தில் தாவீது சொல்கிறார், கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், கர்த்தருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படி என் ஜீவ நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதே நாடுவேன். இதோ கர்த்தர் தீங்கு நாளில் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்தார் என்று சொல்லி எழுதியிருக்கிறதை வாசிக்கிறோம். என்னுடைய வாழ்க்கையில் தேவனால் கட்டப்பட்ட இந்த மகிமையான வாழ்க்கையும் அடைத்து பாதுகாக்கப்பட்ட ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையும் இழந்து போகாதபடி நம்மை காத்துக்கொள்வோம். தேவன் நம்மிலே மகிமைப்படுவார். ஆமென்.